இன்றைக்கி வெனஸ்டே மார்னிங்லேருந்து நான் vlog எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் சமைக்க போகிற வெஜிடபிள் வந்து பாவக்காய். பாவக்காய் வந்து யூஸ்வலாக நம்ம வந்து ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. பட் ஆனால் நிறைய நல்ல இது வந்து அது பாவக்காயில் இருக்குது. வயிற்றில் வந்து புண்ணு இருக்குது, அதை சரிப்படுத்தணுன்னா பாவக்காய் நம்ம சாப்பிட்லாம். அதை ஆற்றக்கூடிய சக்தி வந்து பாவக்காய்க்கு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து தாய்ப்பால் சுரக்கலை அப்படின்னா வெஜிடேரியனில் வந்து ஒரு நல்ல ஒரு உணவு வந்து பாவக்காய். அப்படி இல்லை பித்தம் அதிகமாகிடுச்சுன்னா கூட மயக்கம் வரும், வாந்தி வரும், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இருக்கிறவங்களுக்கு பாவக்காய் ஜூஸ் இல்லைன்னா பாவக்காய் பொரியல் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து lunch உக்கு நான் வந்து கீரை கடையல், பாவக்காய் பொரியல், முட்டை தான் செஞ்சுருக்கேன். முட்டைக்கு வந்து இந்த வேக வைக்கிற மிஷின் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ், அப்புறம் டைம் எஃபெக்டிவும் கூட. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையிலேருந்து வந்து ஒரு மாதிரி தூறல் போட்ட மாதிரி மழை கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது எங்கள் வீட்டாண்டெல்லாம். உங்கள் வீட்டாண்டெல்லாம் மழை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு vlogல சந்திக்கிறேன். பாய்.